Hi friends, welcome to Harshika Mom channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம், two thousand twenty four family budget வந்து நம்ம வந்து ஃபைவ் டைப்ஸ் ஆஃப் சேலரிக்கு வந்து எக்ஸ்பென்சஸ் பார்த்துருந்தோம். இது வந்து பார்ட் ஒனில் வந்து நம்ம பார்த்துருந்தோம். அதோட கண்டினியூஷன் தான். ஏன்னா இந்த பார்ட் ஒன் கண்டினியூஷன் பார்த்தா தான் வந்து பார்ட் டூ வந்து இப்போ புரியும். அதுக்காக தான் இப்போ வந்து இதை சொல்லிடுறேன். அது இல்லாமல் அந்த லாஸ்ட் வீடியோவில் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இது வந்து பாசிபிள் இல்லை, நீங்கள் வந்து கம்மியாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போயே நான் சொல்லிடுறேன், எந்தெந்த சேலரிக்கு வந்து எந்த மாதிரி மெத்தட் வந்து நம்ம பண்ணுறதுன்றதுக்காக தான் இது ஒரு கண்டினியூ இது ஒரு மெத்தடாக நான் சொல்லியிருக்கிறேன். இதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி பிடிக்கலனா வந்து ஷஃபிள் பண்ணிக்கோங்க. எது உங்களுக்கு அதிகமாக செலவாகுமோ அதை ஷஃபிள் பண்ணிக்கோங்க. கம்மியாக செலவாகிறத வந்து நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் குறைஞ்ச சம்பளத்தில் வாங்கும் போது வந்து எக்ஸ்பென்சஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து ரேட் வந்து பார்க்க முடியும். நீங்கள் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வாடகை சென்னையிலலாம் அப்படின்றான் சொல்கிறீங்க. நான் அதை தப்பு சொல்லலை. ஆனாலும் வந்து உங்களுடைய சேலரிக்கு வந்து அது வந்து கட்டுக்குள் வருமா அப்படின்னு பாருங்க. ஏன் வந்து சேலரி ரெண்ட்டை வந்து நான் கொஞ்சம் கம்மி பண்ண சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்ட்டு வந்து நம்ம ஒருத்தவங்களுக்கு வந்து காசாக கொடுக்க போகிறது வந்து நமக்கு வந்து அது எக்ஸ்பென்சஸ் தான். சேவிங்ஸாக வந்து அது நீங்கள் கொண்டு வர்றதுக்காக தான் வந்து குறைஞ்ச ரெண்ட்டில் சொல்கிறேன். உங்களுக்கு ரெண்ட்டு ஜாஸ்தியாக இருந்தால் ரெண்ட்டில் போட்டுட்டு மீதி வந்து ஷஃபிள் பண்ணிக்கோங்க. உங்கள் சேவிங்ஸை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்ட் டூ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்ட் டூவில் பார்த்தீங்கன்னா மணி அண்டு கோல்டு சேவிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன சேவிங்ஸ் பண்ணுற போகிறோம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பின்னாடி பார்க்கலாம். இதில் நான் சொன்ன மாதிரி வந்து income and expenses, salary or வந்து டெய்லி டெய்லி சேலரி கேட்குறீங்க, அதையும் வந்து நீங்கள் கேல்குலேஷன் பண்ணிங்க. உங்களுக்கு டெய்லி என்ன வரும் என்ன வருமானம் வருமோ அதை வந்து நீங்கள் மந்த்லியாக வந்து எக்ஸ்பென்சஸ்க்கு எப்படி பண்ணுறதுன்றதுக்காக நீங்கள் அதையும் பார்த்துக்கோங்க. இன்கம் அண்ட் எக்ஸ்பென்சஸ் வந்து கண்டிப்பாக ட்ராக்கிங் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா Family budget போடுறோம், டெய்லி எக்ஸ்பென்சஸ் பார்க்குறோம் பார்த்துட்டோம், வீக்லி எக்ஸ்பென்சஸ் பார்த்துட்டோம், மந்த்லி எக்ஸ்பென்சஸ் பார்த்துட்டோம், இயர்லி எக்ஸ்பென்ஸ் வந்து நான் கடைசியாக சொல்கிறேன். இப்போ சேவிங்ஸ் நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக என்னென்ன சேவிங்ஸ் நீங்கள் பண்ணணும், அது இல்லாமல் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நியூ இயரில் ஒரு கோல் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த ஒரு மந்த்து வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து இதை வந்து உங்களால் கோலாக எடுத்துகிட்டு போக முடியும். மினிமம் வந்து இருபதுலேருந்து முப்பது பர்சன்டேஜாச்சும் கம் கண்டிப்பாக வந்து சேலரியை வந்து சேவிங்ஸ் பண்ண பாருங்கள். அது இல்லாமல் சேவிங்ஸ் வந்து ஸ்பிளிட் அண்ட் வேரியேஷன் சேவிங்ஸாக போடுங்க. ஏன்னா ஒரு ஒரே சேவிங்ஸ் மெத்தடில் மட்டும் போடாதீங்க, பிரித்து போடுங்க. Long term savings and short term சேவிங்ஸாக வந்து நீங்கள் பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு எதெல்லாம் வந்து நம்ம குறுகிய காலத்தில் இப்போத்துக்குள்ளே நம்ம சேவிங்ஸ் பண்ணணும், லாங் டேர்மாக என்னென்ன சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ வந்து பார்ட் டூவில் பார்த்தீங்கன்னா இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல Family budget வந்து சேவிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரிக்கு வந்து எவ்வளோ மீறுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா தான் மீறுது. இருபதாயிரம் சேலரிக்கு வந்து மூணாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாவும், முப்பதாயிரம் சேலரிக்கு வந்து ஒம்பதாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாவும், நாற்பதாயிரம் சேலரிக்கு வந்து பதினேழாயிரத்தி எட்நூறுபாவும், ஐம்பதாயிரம் சேலரிக்கு வந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பது ரூபா. இது மாதிரி வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்ட் ஒனில் வந்து மீதி இருக்கிற பேலன்ஸ் வந்து இந்த சேவிங்ஸ் அமௌண்ட்டெல்லாம் இருக்குது. உங்களுக்கு வந்து எந்தெந்த சேவிங்ஸ் மெத்தட் போகிறதுன்னு மட்டும் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து என்னென்ன அமௌண்ட் வந்து போடுறது வந்து உங்களோட இஷ்டம். இதில் போடலாம், இல்லை போட வேணாம், இதில் கம்மியாக போடலாம், அதிகமாக போடலாம் அப்படின்றது உங்களோட ப்ரியாரிட்டி ப பிறகு வந்து நீங்கள் வந்து அதை வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த மெத்தட் இருக்குதுன்னு மட்டும் நான் சொல்லிடுறேன். அதில் வந்து உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சிருக்குதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் ஃபீஸை வந்து நம்ம வந்து பே பண்ணணும். இதை வந்து ஏன் நான் வந்து இப்போ சேவிங்ஸில் சொல்கிறேன்னா, ஏன்னா இந்த சேவிங்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஸ்கூல் ஃபீஸே கட்ட போகிறோம். அதனால் வந்து இந்த ஸ்கூல் ஃபீஸை ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எடுத்துக்கோங்க. ஒன் இயர் ஸ்கூல் ஃபீஸ் வந்து ஸ்கூல் ஆர்டிக்காக நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறோம். பேங்க்கில் தான் ஆர் ஆர்டி வந்து ஓப்பன் பண்ணுறோம். பேங்க்கில் பார்த்திங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்தே ஆர்டி வந்து இருக்குது. நம்ம வந்து ஒன் இயர் ஆர்டியாக போட போகிறோம். ஒன் இயர் ஆர்டியாக போடும்போது என்ன அமௌண்ட் வருது பார்த்துக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் சில்ட்ரன்ஸ் வந்து இருபத்தஞ்சாயிரம் வந்து ஸ்கூல் ஃபீஸ் இருக்குது, ஐம்பதாயிரம் ஸ்கூல் ஃபீஸ் இருக்குது, இல்லை ஒரு லட்சம் ஸ்கூல் ஃபீஸ் இருக்குது. அது வந்து உங்களுடைய ஸ்கூல் ஃபீஸ் உங்கள் குழந்தைங்களுக்கு எவ்வளோ அதை வந்து டுவெல்லால் வந்து டிவைட் பண்ணிவிடுங்க. டிவைட் பண்ணும் போது வந்து அதை வந்து மந்த் ஆன் மந்த் நம்ம பே பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு ஆயிரரூபா மாதம் மாதம் நீங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆயிரரூபா எடுத்து ஆயிரம் இன்ட்டு பன்னெண்டு மாதம் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க, பன்னெண்டாயிரம் எடுத்துகிட்டு போகிறீங்க. இது வந்து பேங்க் இன்ட்ரெஸ்ட் தான் சொல்கிறேன். இன்ட்ரெஸ்ட் பார்த்திங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வந்து நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் மாதிரி தான் சொல்லியிருக்கிறேன். நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா செவன் பர்சன்டேஜ் கூட வந்து இன்ட்ரெஸ்ட் தராங்க. உங்களோட பேங்க்கில் எதுவோ நீங்கள் அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ செவன் பர்சன்டேஜ் இல்லை சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு எதுவோ what ever, நான் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கொஞ்சமாக சின்ன வட்டிலேருந்தே சொல்கிறேன். சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டு உங்கள் பேங்க்கில் இருக்குதுன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து நீங்கள் வந்து இயர்லி இங்கே கட்டுற தொகை. தென் நானூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா வந்து நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா பன்னெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தொம்பது ரூபா வந்து நீங்கள் கட்டுற அமௌண்ட் வந்து வட்டியோடு கிடைக்கிற அமௌண்ட் ஒரு வருஷம் கழிச்சு. இதை வந்து நீங்கள் ஸ்கூல் சேவிங்ஸ் யூஸ் பண்ணுறவங்க ஸ்கூல் சேவிங்ஸ் யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா வந்து வேறு எதனா நம்ம வந்து ப்ரியாரிட்டி நான் வந்து ஏதோ ஃப்ரிட்ஜ் வாங்கணும், ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணும், அந்த சேவிங்ஸ் பண்ணி ஃபோன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு என்ன சேவிங்ஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட் போட்டுக்கோங்க. இப்போ ஸ்கூல் ஃபீஸ்னால் வந்து நான் ஒரு ஐயாயிரம் ஸ்கூல் ஃபீஸ் இரு ஐயாயிரம் வந்து நம்ம மந்த் ஆன் மந்த் வந்து பேங்க்கில் வந்து நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் இன்ட்டு பன்னெண்டு மாதம் போடுறீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் வந்து நீங்கள் கட்டுற தொகை வந்து வருது. அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு தராங்க. ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கொடுப்பாங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வருது. உங்கள் ஸ்கூல் ஃபீஸ் குழந்தைங்களுக்கு வந்து ஐம்பதாயிரம் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த ஐம்பதாயிரத்தை வந்து கட்டிட்டு பேலன்ஸ் வந்து பத்தாயிரத்தி சில்லற இருக்குது, இல்லைன்னா அறுபதாயிரம் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபா வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் வாங்கலாம், யூனிஃபார்ம், ஷூ, அப்புறம் ஸ்கூல் ஸ்கூல் குழந்தைங்களுக்கு பேக், அது எல்லாம் அந்த மந்த் அந்த இயர்லி எக்ஸ்பென்சஸ் என்னவோ ஸ்டேஷ்னரி எல்லாமே நீங்கள் வந்து அதிலே வந்து செலவு பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் செலவு பண்ணும்போது வந்து இந்த காசுலேயே நீங்கள் செலவு பண்ணும்போது அது ஒரு பெரிய பேர்டனாக இருக்காது. ஸ்கூல் ஃபீஸை வந்து எப்போவுமே வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஃபுல்லாகவே கட்டிடுங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி டேர்ம் ஃபீஸ் கட்டுறோம், இல்லை குவார்ட்டர்லி ஃபீஸ் கட்டுறோம் அப்படின்னு கட்டாமல் ஃபுல் ஃபீஸாகவும் கட்டுங்க. அந்த டோட்டல் இயரும் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும். அதுக்காக தான் வந்து ஸ்கூல் ஆர்டி மாதிரி நான் வந்து போட சொல்கிறேன். அது வந்து பேங்க்கில் போடுங்க. ஒன் இயர் வந்து பேங்க்கில் தான் இருக்குது, வேறு எதுலேயும் கிடையாது. நீங்கள் அது மாதிரி போட்டு உங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் சொல குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸை கட்டிடுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு சேவிங்ஸ் மெத்தட்லேருந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் மெத்தடை பார்த்துலாம். ஃபஸ்ட்டு வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து ஆர்டி தான் சொல்லியிருக்கேன். அந்த ஆர்டி பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வந்து ஆர்டி பேங்க்கில் வந்து ஒன் இயர் இருக்கும். போஸ்ட் ஆஃபீஸில் வந்து ஃபைவ் இயர்ஸ் தான் ஸ்டார்டிங்கே இருக்குது. மினிமம் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ரூ சாரி ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த பேங்க் ஆர்டி நீங்கள் என்ன தொகை கட்டுறீங்களோ அஞ்சு வருஷம் கழி அஞ்சு வருஷமும் இதே அமௌண்ட் தான் கட்ட முடியும். மாற்றி மாற்றி ஷஃபிள் பண்ணிலாம் கட்ட முடியாது. ஸ்டார்டிங் இப்போ ஆயிரரூபா போட்டிங்கன்னா அஞ்சு வருஷமும் ஆயிரரூபா தான் போட முடியும். அதை வந்து நமக்கு ஒரு வட்டியோடு அவங்க தராங்க. வட்டி பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டாக சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வந்து ஆர்டியில் வந்து இன்ட்ரெஸ்ட்டு தராங்க. இது வந்து எப்போ வேணால் சேஞ்ச் பண்ணலாம் இந்த இன்ட்ரெஸ்ட்டை. நம்ம ஓப்பன் பண்ணும்போது என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து நம்ம பே பண்ணுறோமோ இருக்குதோ அதை தான் நமக்கு லாஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸ் வரைக்குமே இதே இன்ட்ரெஸ்ட்டில் தான் கொடுப்பாங்க. ஒரு ஃபைவ் இயர்ஸ் மெத்தட்னால நீங்கள் வந்து ஒரு அஞ்சு வருஷம் கழித்து ஒரு பெரிய தொகை நமக்கு வேணும்னா மாதம் மாதம் வந்து சின்ன சின்ன தொகையாக வந்து நீங்கள் சேவிங்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு வந்து பெஸ்ட்டு மெத்தட் பார்த்திங்கன்னா post office R D. Next next பார்த்திங்கன்னா நம்ம குழந்தையோட ஃப்யூச்சர் இல்லை நம்மளுக்கூட ஃப்யூச்சருக்காகவே நம்ம சேவிங்ஸ் பண்ணணும்னா பிபிஎஃப் வந்து சேவிங்ஸ் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து இதை வந்து ஆண் ப ஆண் பிள்ளைகளுக்காக நம்ம சேவிங்ஸ் பண்ணுறோம் இந்த ஸ்கீமை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன அப்டேஷன் வந்துச்சுன்னா, நீங்கள் உங்கள் பேர்லேயே நீங்கள் ஓப்பன் பண்ணியிருந்தால் தான் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு தருவாங்க. நீங்கள் உங்கள் குழந்தைங்க பேரில் ஓப்பன் பண்ணியிருந்தீங்கன்னா நார்மல் எஸ்பியோட இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் நாலு பர்சன்டேஜ் தராங்க. இதோட ப்ராப்பர் வந்து பிபிஎஃபோட இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு தரமாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஃபண்டு செல்வ மகள் சேமிப்பு திட்டம் இந்த ஸ்கீ ரெண்டு ஸ்கீம் பற்றி இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக புரியும். பிபிஎஃப் வந்து நமக்கு வந்து ஃப்யூச்சருக்காக தான் பதினஞ்சு வருஷம் ஸ்கீம். இது ஒரு காம்பவுண்ட் பேசஸ் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து ஸ்கீம் தந்துட்டுருக்குறாங்க. இதுக்கு வந்து நமக்கு கரண்ட் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட் தராங்க. இது வந்து அபோவ் எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இந்த செவன் பாயிண்ட் ஒன். இதே வந்து பிலோ வந்து மைனர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபோர் பர்சன்டேஜ் தான் இன்ட்ரெஸ்ட் தராங்க. நீங்கள் ஓப்பன் பண்ண போகிறீங்க, உங்கள் ஃப்யூச்சர் உங்கள் குழந்தைங்களுக்காக தான் ஓப்பன் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் பேர்லேயே நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க, அது பெஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஒய் செல்வ மகள் சேமிப்பு திட்டம். இந்த பேர் வந்து தெரியாத ஆளே கிடையாது. வீட்டில் நமக்கு பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு ஸ்கீமாச்சும் போடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிலோ வந்து டென் இயர்ஸ்க்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு மட்டும் தான் இது வந்து ஓப்பன் பண்ண முடியும். லெவன் இயர்ஸ் ஆகிடுச்சுன்னா ஓப்பன் பண்ணவே முடியாது. பத்து வயசுக்குள்ளே உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து செல்வ மகள் சேமிப்பு திட்டம் போடுங்க. இது வந்து ஒரு இருபத்தி ஒரு வருஷம் ஸ்கீம். இது இப்போ கரண்ட் இன்ட்ரெஸ்ட் பார்த்திங்கன்னா எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் தராங்க. இதில் வந்து காம்பவுண்ட் பேசஸ் இன்ட்ரெஸ்ட் தான் வந்து இந்த ஸ்கீமில் இருக்குது. பதினஞ்சு வருஷம் நீங்கள் பே பண்ணுவீங்க. ஆஃப்டர் வந்து செவன் இயர்ஸ் வந்து காம்பவுண்ட் பேசஸில் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கேல்குலேட் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து உங்கள் குழந்தைங்க வந்து எஜுகேஷன் ஆர் வந்து ஸ்டடிக்காக நம்ம வந்து எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாதி வந்து விட்ரா பண்ணிங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட் கட்டுறீங்களோ அதுலேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து விட்ரா ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். அது மூலிமா வந்து நம்ம ஃப்யூச்சர் குழந்தைங்களுக்காக, அதுவும் பெண் பிள்ளைங்களுக்காக சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மாதம் மாதம் நீங்கள் கட்டுறதா இருந்தால் கட்டலாம். வருஷத்துக்கு வந்து ஒன்றரை லட்ச ரூபாய் தான் நீங்கள் வந்து மேக்ஸிமமே கட்ட முடியும் இந்த ஸ்கீமில். அதே மாதிரி பிபிஎஃப்லேயும் வந்து ஒன்றரை லட்சம் தான் கட்ட முடியும். ரெண்டு ஸ்கீம்லேயும் வந்து ஒன்றரை லட்சம் தான் மேக்ஸிமம் அமௌண்ட்டே கட்ட முடியும். அதுக்கு மேலே கட்டினா உங்களுக்கு வந்து பேசிக்கான வந்து எஸ்பியோட அக்கௌண்ட் இன்ட்ரெஸ்ட் தான் தருவாங்க. நீங்கள் ஒன்றரை லட்சமாக கட்டலாம். வருஷத்துக்கு ஒரு டிரான்சாக்ஷனாச்சும் நீங்கள் பண்ணியிருக்கணும். இல்லைனா வந்து பெனல்ட்டி போட்டு அடுத்த தடவை நம்ம வந்து ஃபைன் பண்ணி தான் கட்டுற மாதிரி வருது. நீங்கள் வந்து மினிமம் வந்து ஐநூறுரூபா மாதம் மாதம் கட்டினா கூட வந்து அந்த ஸ்கீமை வந்து லைவில் வச்சுக்க முடியும். அதுவும் ஒரு பெரிய தொகையாக கூட வர வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் போடணுன்றது நீங்கள் உங்களோட விருப்பம். அது மாதிரி நீங்கள் போட்டு நீங்கள் சேவிங்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட் தான். இது வந்து பேங்க்கில் வந்து நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறீங்க. நம்பர் ஆஃப் டேஸ்லேருந்து கூட இருக்குது ஃபிக்ஸட் டெபாசிட். இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு ஆயிரரூபா இருக்குது, அதை வந்து எனக்கு வந்து ஒரு மாதம் வந்து எனக்கு வந்து டைம் இருக்குது, இது அடுத்த மாதம் தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அது கூட நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் ஒரு மந்த்துக்கு வந்து போட்டுக்கலாம். பேங்க்கில் சின்ன அமௌண்ட்டு தான் தருவாங்க. ஒரு வந்து ஒரு பத்து ரூபான்னு தந்தால் கூட அந்த பத்து ரூபா கூட இன்ட்ரெஸ்ட். ஆனால் எஸ்பியில் போட்டிங்கன்னா அதை விட கம்மியாக தான் தருவாங்க. இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக தருவாங்க. இது மாதிரி வந்து ஒரு வருஷத்துக்கு எனக்கு செலவு இல்லை, மூணு மாதத்துக்கு செலவு இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டு அதுலேயும் ஒரு சின்ன வட்டி வந்து நீங்கள் பார்க்கலாம். நார்மல் எஸ்பி அக்கௌண்ட்டை விட இது வந்து கொஞ்சம் அதிகமாக தான் தருவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஒன் இயர் தான் போட முடியும். ஒரு வருஷம் கழித்து தான் எனக்கு வந்து இந்த அமௌண்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டேரெக்டாக நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் போயிடுங்க. இது போத் பேங்க்கும் போஸ்ட் ஆஃபீஸும் சேம் ஈக்குவலான இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் தர மாதிரி இருக்குது. உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் எதனா ஒரு அமௌண்ட் பெரிய தொகை உங்கள் கையில் வருது, இதை வந்து நான் அடுத்த வருஷம் தான் எனக்கு செலவு, இல்லைனா சேவிங்ஸ் தான் நான் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சின்னா ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறதா இருந்தால் கூட போடலாம். எஸ்பி அக்கௌண்ட்டில் வைக்கிறதுக்கு கையில் நீங்கள் வச்சுருக்கிறதுக்கு நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டிங்கன்னா அதுலேயும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு பார்க்கலாம். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. தென் பார்த்தீங்கன்னா ஏலச்சீட்டு. ஏலச்சீட்டு வந்து நான் ஆல்ரெடி நிறைய டைப்ஸ் ஆஃப் ஏலச்சீட்டு போட்டு சொல்லியிருக்கிறேன். ஒரு லட்ச ரூபாய் சீட்டு எப்படி போடுறது, ரெண்டு லட்ச ரூபாய் சீட்டு, அப்புறம் வந்து ஐம்பதாயிரம் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்கிறேன். ஏலச்சீட்டு வந்து நீங்கள் வந்து எப்படிலாம் நடத்துகிறாங்க, அதில் வந்து எவ்வளோ ப்ராஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் ரெஃபரன்ஸ் பண்ணிங்கன்னா ஏலச்சீட்டு வந்து ஒரு நல்ல லாபம் தான் கிடைக்கும். நம்ம வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு வைக்கிறத விட ஏலச்சீட்டு வந்து கொஞ்சம் கூட தருது. இது வந்து இது ஃபுல்லாகவே உங்களோட ஆப்ஷன்ஸ் மட்டும் தான். நீங்கள் போடணும்னு நினச்சிங்கன்னா ஏலச்சீட்டை போடுங்க, ரெஃபர் பண்ணுங்கள். அப்படி வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க இந்த இதை. ஏன்னா வந்து நம்பிக்கையான கூடிய ஆள் இருக்கணும். அது இல்லாமல் வந்து நமக்கு வந்து அமௌண்ட் வந்து எந்த ஒரு பாதகமும் வராமல் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் போடுங்க. இல்லைனா ஏலச்சீட்டை ஸ்கிப் பண்ணி உங்களுக்கு வேறு என்ன ஆப்ஷன்ஸ் வேணுமோ சேவிங்ஸில் அதில் நீங்கள் போட்டுக்கோங்க. ஏலச்சீட்டு முற்றிலுமாக வந்து நான் சொல்கிறேன்றக்காக நீங்கள் எங்கேயும் போய் போட்டுறாதீங்க. உங்களுக்கு வந்து ஓகேனா மட்டும் போடுங்க ஏலச்சீட்டு. சப்போஸ் நீங்கள் ஏலச்சீட்டு போடுறீங்க, வருஷம் வருஷம் நாங்கள் போடுவோம், எங்கள் வீட்டு பக்கம் ரொம்ப நம்பிக்கையாக இருக்குதுன்னா ஏலச்சீட்டை போட்டுட்டு அதில் வர அமௌண்ட்டை வந்து நீங்கள் செலவுக்கு இல்லை, நான் வந்து ஃப்யூச்சருக்காக தான் அப்படின்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டுக்கோங்க. ஒரு வருஷம் ஃபிக்ஸட் டெபாசிட், ரெண்டு வருஷம் ஃபிக்ஸட் டெபாசிட், அந்த மாதிரி வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணி வச்சிங்கன்னா அதுலேயும் ஒரு நல்ல வட்டியோடு நீங்கள் வந்து கிடைக்கும். ஏலச்சீட்டு போடணும்னு நினைக்கிறவங்க அதை போடுங்க. தென் பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க நிறைய பேர். கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கோல்டு காயின் வந்து நீங்கள் சில்லற த சில்லற காசை வச்சு நான் வந்து கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டிஜி கோல்டு சேவிங்ஸ் ஸ்கீம்ஸ் போயிடுங்க. போத்தீஸில் இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா தங்கமயிலில் வந்து இருக்குது. அதையும் வந்து ரெஃபரன்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே கம்பேரிசேஷன் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். போத்தீஸில் வந்து தனியாக ஓப்பன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். தங்கமயிலில் ஓப்பன் பண்ணி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதெல்லாம் ரெஃபரன்ஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலேயும் வந்து சேவிங்ஸ் பண்ண முடியும்.
மினிமம் ஸ்டார்டிங் ருபீஸ் வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த இந்த ஸ்கீமை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். வேறு எதுவும் வந்து பெரிய அமௌண்ட்லாம் கிடையாது. ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் ஜிபே பண்ணுற அமௌண்ட்டில் வந்து செலவு வந்து நம்ம வந்து மிச்சம் பண்ணி நீங்கள் ஜிபே மூலிமா கூட பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வந்து வீக்லி ஒரு டார்கெட் வச்சு நான் வந்து வீக்லி நூறுரூபா போடுவேன், வீக்லி இரநூறுவா போடுவேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அது மூலிமா கூட காயின் சேவிங்ஸ் வச்சுக்கலாம். ஆனால் வந்து முற்றிலுமாக காயின் வந்து வேஸ்டேஜ் வந்து நம்ம தான் பே பண்ணணும், ஜிஎஸ்டியும் நம்ம தான் பே பண்ணணும். அவங்க வந்து நம்ம போடுறதுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் மட்டும் தான் தராங்க. போத்தீஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து seven rupees seven percentage benefit தராங்க. Thangamayil பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பெனிஃபிட் தராங்க. அந்த பெஸ் அந்த பெனிஃபிட் தான் நமக்கு வந்து ஆட் ஆகுறது. அது போடணும்னு நினச்சா போடுங்க. அப்படி இல்லைன்னா கோல்டு காயின் வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஹண்ட்ரட் மில்லி கிராம்ஸ்லேருந்தே கோல்டு காயின் அவைலபிள் இருக்குது எல்லா ஷாப்ஸ்லேயும். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆப்லாம் நம்மளே எனக்கு கையில் தான் வேணும்னா நூறு நூறு மில்லிகிராம் வாங்கலாம். இல்லைனா ஒரு கிராம் அரை கிராம் அந்த மாதிரி உங்கள்கிட்ட மாதம் செலவுல வந்து மிச்சம் பண்ணி எனக்கு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஒரு கிராம் காயின், மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஒரு கிராம் காயின் அந்த மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பர்சன்டேஜ்லேருந்தே வந்து வேஸ்டேஜ் தராங்க. நிறைய டைம் வந்து இந்த இப்போ வந்து நியூ நியூ இயருக்கு போடலாம் மேபி, அப்புறம் வந்து அக்ஷய திதிக்கு, தீபாவளி அந்த மாதிரி டைம்லலாம் வந்து கோல்டு காயின் வேஸ்டேஜே இல்லாமல் போடுவாங்க. அதை நீங்கள் ட்ரை பண்ணி கூட கோல்டு காயின் வாங்கிக்கோங்க. கோல்டு காயின் வாங்கி ஜுவல்லரி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து கோல்டு காயின் வேணான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து கோல்டு காயினை வந்து ஃப்யூச்சர் வந்து நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணால் நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். இதே நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதா இருந்துச்சுன்னா அன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு எடுத்திருப்பாங்க, ஆனால் நம்ம கட்டின ஜிஎஸ்டி வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எது ப்ரியாரிட்டி இருக்குதோ அதை பா அதை வந்து நீங்கள் போடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோல்டு சீட்டு தான். கோல்டு சீட் வந்து நம்ம நம்ம வீடியோவில் நிறைய சொல்லியிருப்பேன், கோல்டு சீட் வந்து எந்த கடையிலலாம் போடலாம் அப்படின்ட்டு. எந்த கடையில் போட்டாலும் வந்து நம்பிக்கைக்குரிய கடையாக போ போடுங்க. மினிமம் வந்து ஸ்டார்டிங் ஆயிரம் ரூபாயிலேருந்து நிறைய கடைகளில் வந்து போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் தராங்க. இல்லைனா வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து விஏ ஃப்ரீயாக இருக்கிற கடைங்களாக பார்த்து போடுங்க. ப்ளஸ் த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி நம்ம தான் பே பண்ணணும், அதையும் பார்த்துக்கோங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்து எடுத்துக்கிறாங்க, இல்லைனா ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் தராங்க. அந்த மாதிரி போனீங்கன்னா நீங்கள் கோல்டு ஜுவல்லரியாக எடுக்கும் போது வந்து நீங்கள் வந்து கையிலேருந்து கொடுக்குற மாதிரி ஆகிடும். இந்த வேஸ்டேஜ் வேஸ்டேஜ் தொகை வந்து நம்ம சேவிங்ஸ் பண்ணி தான் வாங்கணும்னு நினைக்கிறது தான் நம்ம சீட்டே போடுறோம். அதனால் வந்து நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் எங்கே ஃப்ரீயாக தரான்னு பாருங்கள். அப்படின்னா மேக்ஸிமம் எயிட்டீன் பர்சன்டேஜ் ஃப்ரீயாச்சும் நீங்கள் பாருங்கள். அதுக்குள்ளேயே நகை மட்டும் எடுத்துங்க, அது வந்து ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து கையில் வேஸ்டேஜ் கொடுத்து வாங்குறதுக்கு எதுக்கு நம்ம சீட்டு போடணும்? கோல்டு சீட்டு போட்டு என்னை பொறுத்த வரைக்கும் கோல்டு நகையாக வாங்கிடுங்க, கோல்டு காயின்ஸ் வேணாம்னு சொல்லுவேன். ஏன்னா சீட்டு போட்டு வந்து நகையாக வாங்கும் போது தான் நமக்கு பெனிஃபிட். ஏன்னா வந்து இந்த வேஸ்டேஜ் அமௌண்ட்லாம் நமக்கு பெனிஃபிட்டாக ஆகும். அதில் வந்து கோல்டு ஜுவல்லரியை வந்து ஒரு வந்து ஃப்யூச்சர் பிளான் சேவிங்ஸ்க்காக நீங்கள் வந்து கோல்டு ஜுவல்லரி வச்சுக்கலாம். தென் பார்த்திங்கன்னா எல்ஐசி தான். எல்ஐசி வந்து நிறைய பேர் வந்து நிறைய விதமான எல்ஐசி போடுவாங்க ஃப்யூச்சருக்காக, குழந்தைங்களுக்காக. உங்களுக்கு எந்த டைப் எல்ஐசி வேணுமோ கண்டிப்பாக எல்ஐசி ஆஃபீஸில் நீங்கள் போனீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் எல்ஐசி இருக்குது. இல்லை பேங்க்லேயே வந்து ப்ரைவேட்டாக வந்து நிறைய ஸ்கீம்லாம் இருக்குது. எல்ஐசியை வந்து ப்ரிஃபர் பண்ணுறவங்க எல்ஐசி ப்ரிஃபர் பண்ணுங்கள். இதை பற்றி லாங் வீடியோ வேணும்னு கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக எல்ஐசி பற்றி நான் வந்து வீடியோ போடுறேன்.
எல்ஐசிலையும் வந்து ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அந்த மாதிரி ஸ்கீம்லாம் இருக்குது, போனஸ் ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு எந்த டைப்ஸ் ஆஃப் எல்ஐசி எல்ஐசி வேணுமோ அது வந்து நீங்கள் போடுங்க. தென் பார்த்திங்கன்னா சில்வர் காயின்ஸ் தான் நான் போட்டிருக்கேன். கோல்டு காயின்ஸ் வந்து எவ்வளோ ப்ரியாரிட்டி கொடுக்குறீங்களோ சில்வர் காயின்ஸ்க்கு கொஞ்சமாச்சும் தாங்க. ஏன்னா வந்து சில்வரும் வந்து ரேட் ஏறிக்கிட்டே போகுது வர வர. சில்வர் வாங்கி நீங்கள் சேவிங்ஸ் பண்ணலாம். உங்கள் கிடைக்கிற சில்லற காசு மந்த்லி சேவிங்ஸு அந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு டென் கிராம்ஸ் காயினு அந்த மாதிரி வாங்கினா கூட உங்களுக்கு வந்து ஆயிரரூபா ஆயிரத்தி நூறுரூபா மேக்ஸிமம் அதுக்குள்ளே தான் வரும். இப்போ ரேட்டுக்கு இப்போ வந்து நூறுரூபா விற்குது ஒரு கிராம் சில்வரு. முதல்ல பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நல்லா பார்த்திங்கன்னா அறுபது ரூபா ப்ளஸ் இல்லை எழுபது ரூபா இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நூறுரூபா வந்துருச்சு. நை நிறைய நாள் வந்து நைன்ட்டி ருபீஸில் இருந்துச்சு. இப்போ வந்து நூறுரூபா நூற்றி எட்டு ரூபா வரைக்குமே வந்து இப்போ கோல்டு சில்வர் காயின் வந்து இப்போ சேல் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த இப்போ தான் குறைஞ்சிச்சு ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொல்லிட்டு. அதனால் நீங்கள் சில்வர் ப்ரியாரிட்டி பண்ணிங்கன்னா சில்வர் காயின்ஸை சேவிங்ஸ் பண்ணுங்கள். இது ஒரு பெஸ்ட்டு. இப்போ நான் வந்து நான் சொன்ன மெத்தடெல்லாம் வந்து இத்தனை ஸ்கீம்ஸ் இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லிடுறேன். நீங்கள் எந்த ஸ்கீம்ஸில் போடுறதா இருந்தாலும் உங்களோட சாய்ஸ் தான். ஏன்னா வந்து இதை வந்து இதில் இதில் இவ்வளோ அமௌண்ட் போடுங்க, அதில் அவ்வளோ அமௌண்ட் போடுங்க நான் சொல்ல விரும்பலை. உங்களோட ஷஃபிள் தான். எவ்வளோ அமௌண்ட் நம்ம கையில் பேலன்ஸ் இருக்குதுன்னு தெரியும். ஆனால் வந்து ஒரே ஸ்கீமில் வந்து ஒரே இடத்துல மட்டும் மொத்தமாக போட்டுறாதீங்க. ரெண்டு மூணாக பிரித்து போடுங்க. நமக்கு எமர்ஜென்சினா எதனா ஒன்றை க்ளோஸ் பண்ணி கூட ஒன்று ஒன்று வந்து சேவிங்ஸ் வச்சுருக்கலாம். நீங்கள் எதனா ஒன்றுத்துலேயே ஃபுல்லாக போட்டுட்டிங்கன்னா அதை வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்புறம் க்ளோஸ் பண்ணாலும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸே இருக்காது. அதனால் வந்து பிரித்து வந்து சேவிங்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது என்ன சேவிங்ஸ்னு பார்த்துடலாம். உண்டியல் சேவிங்ஸ் மெத்தட் தான் சொல்கிறேன். உண்டியல் சேவிங்ஸ் மெத்தட்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம பண்ணும்போதே வந்து emergency fund, house holdal house hotel அப்படின்னு சொல்கிறான் போட்டிருப்போம். எல்லா மாதம் செலவாகும்னு பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும் செலவாகாது. உங்களுக்கு செலவாகிற மாதத்தை மட்டும் நீங்கள் சே எடுத்துகிட்டு மீதியை வந்து உண்டியல்லே கூட நீங்கள் சேவிங்ஸ் பண்ணிட்டு வரலாம். இதை வந்து உண்டியல் மெத்தடுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. வீக்லி சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா வெஜிடேபிள், நான்வெஜ்ஜு, இபி இல்லைனா கரண்ட்டு, ப்ரொவிஷ்னல் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எது வந்து உங்களுக்கு அந்த மாதம் வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து மிச்சம் பிடிக்க முடியுது, இது வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது அந்த அமௌண்ட்டெல்லாம் வந்து நீங்கள் சேவிங்ஸ் எடுத்து போகலாம். வெஜிடேபிள் வந்து இப்போ சீசனபிள் வெஜிடபிள் என்னென்ன இருக்குது அதை வந்து நிறைய ப்ரியாரிட்டி பண்ணி அதிகமாக காசு கொடுத்து வாங்குறதை விட கம்மியாக வந்து நாட்டு காய்கள் நிறைய இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வாங்கிட்டு பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்லாம் நீங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ணிடலாம். அப்புறம் வந்து கடைக்கு போயிட்டு வர சில்லறை காயின்ஸை வந்து கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ணுங்கள். நியூ நோட் சேவிங்ஸ் ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டு பார்ட்லேயே சொல்லியிருந்தேன். நான் வந்து நியூ நோட்லாம் வந்து இது மாதிரி கிடச்சிச்சின்னா சேர்த்து வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் முடிஞ்சது பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா எந்த மாதிரி அமௌண்ட்டு சே வந்தாலும் அதை வந்து நீங்கள் உண்டியலில் நீங்கள் போட்டுக்கிட்டீங்க. அது ஒரு மெத்தட் ஆஃப் சேவிங்ஸாக இருக்கும் உங்களுக்கு. உண்டியல் மெத்தட் யாருமே விட்டுறாதீங்க. உண்டியலில் வந்து கண்ணுக்கு தெரியாமல் சின்ன சின்ன தொகை போடுறது தான் உண்டியல் சேவிங்ஸ் மெத்தட் வந்து வச்சுக்கோங்க. இயர்லி ஒன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுவேன்னு வந்து டார்கெட் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இயர்லி ஒன்ஸ் வச்சா தான் ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டாச்சும் கிடைக்கும். பெரிய அமௌண்ட் இல்லைனாலும் ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். நீங்கள் அப்பப்போ ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் எதுவுமே சேராது. தென் பார்த்தீங்கன்னா அந்த உண்டியல் வந்து ஒன் இயர்க்கு ஒரு தடவை ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கிட்ஸோடைய பர்த்டேக்கு இல்லைன்னா உங்கள் பர்த்டேக்கு, வெட்டிங் டே அந்த மாதிரி டைம்லலாம் நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் அது மு அதில் வந்து செலவு பண்ணி, ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பிரிக்க போகிறோன்னா அதை வந்து உங்கள் குழந்தைங்களோட பர்த்டேக்கு பிரிச்சுட்டு அந்த செலிப்ரேஷன்ஸ்க்கு அந்த காசை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்கள் வெட்டிங் டே அது மாதிரி வச்சுன்னா அது மாதிரி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மந்த்லி வந்து அவுட்டிங் அண்ட் ஃபுட்ஸ் வந்து நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. இது வந்து நம்ம எப்படி வந்து எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போகிறது, நீங்கள் வந்து எக்ஸ்பென்சஸ் மட்டும் சொல்கிறீங்க, சேவிங்ஸ் சொல்கிறீங்க, இதெல்லாம் நீங்கள் கொண்டு வரலன்ட்டு நீங்கள் கேட்பீங்க. இதை வந்து உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து செலவு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அப்படி வந்து இதை செலவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த எமர்ஜென்சி இல்லைன்னா ஹவுஸ் ஹோல்டு அந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணுறதை வந்து நீங்கள் அந்த மாதம் ஏதோ ஒரு வெளியே சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் வர அமௌண்ட்டை வந்து சாப்பாட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா வந்து குழந்தைங்களாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வெளியே கூட்டிகிட்டு போக சொல்லுவாங்க, கண்டிப்பாக ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி தான் வரும். அந்த மாதிரி டைமில் வந்து அந்த காசை யூஸ் பண்ணிக்கோங்க. அதை உண்டியலில் போடாமல் நீங்கள் இப்படி கூட பண்ணிக்கோங்க. இது வந்து நான் சொல்கிறது வந்து இத்தனை டைப் ஆஃப் சேவிங்ஸ் இருக்குதுன்னு தான், அதை வந்து நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு தான் சொல்லிட்டு இப்போ வந்து எக்ஸ்பென்சஸ் பார்த்தாச்சு, சேவிங்ஸ் பார்த்தாச்சு. வந்து இயர்லி எக்ஸ்பென்சஸில் வர செலவெல்லாம் நம்ம எப்படி எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு பார்ட் த்ரீயில் நான் கொடுக்குறேன். இதுக்கு அடுத்த வீடியோவாக வரும், அதையும் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து ரெண்ட்டில் இருக்கிறவங்க லீஸு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஏலச்சீட்டு, ஆர்டி அந்த மாதிரிலாம் வர அமௌண்ட்டை வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்லாம் சேர்த்து வச்சு இப்போ வந்து ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு வந்து ஏலச்சீட்டு வந்துருச்சு, இதை வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டுக்கோங்க. இப்போ ஆர்டி வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போடுறீங்க, அதையும் வந்து இப்போ மீந்துருச்சு, ஒரு ஆறு மாதம் எனக்கு டைம் இருக்குதுன்னா அந்த ஆறு மாதத்துக்கு வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டுக்கோங்க. இது மாதிரி வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் உங்களால் எத்தனை வருஷம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, லீஸுக்கு போகிறது வந்து ஒரு அஞ்சு லட்சம் அவங்க லீஸுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த அஞ்சு லட்சம் அமௌண்ட்டு சேர்கிற வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி சேவிங்ஸ் மெத்தட்லாம் பண்ணிங்கன்னா அஞ்சு லட்சம் ஆனோடனே நீங்கள் வந்து ரெண்ட்லேருந்து லீஸுக்கு மாறிடுங்க. லீஸுக்கு மாறினா இந்த ஃபைவ் லேக்ஸை நீங்கள் கொடுத்துட்டு போனீங்கன்னா மந்த்லி வர வந்து ரெண்ட் அமௌண்ட்டு வந்து நீங்கள் வந்து சேவிங்ஸாக எடுத்துகிட்டு போயிடுங்க. அதை வந்து செலவுக்கு எடுத்துகிட்டு போகாதீங்க. சப்போஸ் இல்லைன்னா உங்கள்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட் இருக்கும். இப்போ வந்து ஏலச்சீட்டு இந்த ஆர்டிலாம் போட்டு என்கிட்ட ஒரு ரெண்டு லட்சம் இருக்குது இல்லை மூணு லட்சம் இருக்குது அப்படின்னா பேலன்ஸ் இருக்கிறது வந்து ஜுவல்லரிக்கு வந்து லோன் போயிடுங்க, கோல்டு லோன். அதில் போனீங்கன்னா நீங்கள் மந்த்லி வந்து ரெண்ட்டு கொடுக்குற அமௌண்ட்டை வந்து கோல்டு லோனில் கூட நீங்கள் வந்து கொடுத்து கட்டிட்டு கோல்டும் நமக்கு மீட்டர்லாம் அப்புறம் வந்து லீஸ் முடிஞ்ச முடிஞ்சிருச்சுன்னா அந்த அமௌண்ட்டும் நமக்கு கையில் வந்துடும். அதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நான் எனக்கு வந்து ரெண்ட்டுலாம் இல்லை, நான் வந்து ஓன் ஹவுஸில் இருக்கிறேன், எனக்கு வந்து இல்லைன்னா புதுசாக நான் வீடு வாங்கியே போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த பிளாட்டு இல்லைன்னா ஹவுஸ் வாங்கி போனவங்களும் இனிஷியல் பேமெண்ட்டாக நீங்கள் வந்து இந்த மாதிரி சேவிங்ஸ் மெத்தடை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து அஞ்சு லட்சம் இல்லை பத்து லட்சம் வந்து நீங்கள் சேவிங்ஸ் பண்ணணும்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் இல்லை டென் இயர்ஸ் அந்த மாதிரி நீங்கள் ஒரு டார்கெட் வச்சுக்கணும். லாங் டேர்ம் வந்து டார்கெட் வச்சு தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். இனிஷியல் பேமெண்ட் கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி மெத்தட்லாம் சேவிங்ஸ் பண்ணிங்கன்னா இனிஷியல் பேமெண்ட் கொடுத்துட்டு நீங்கள் பிளாட் வாங்குறதா பிளாட் வாங்கலாம், இல்லை ஹவுஸ் வாங்குறதா இருந்தால் நியூ ஹவுஸு இண்டிவிஜுவல் கட்டின வீடே வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரிலாம் வாங்கிக்கலாம். இது வந்து இந்த மாதிரி சேவிங்ஸ் மெத்தட் எடுத்துகிட்டு போங்க. இப்போ டோட்டலாக நீங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து சேர்த்துருப்பீங்க அப்படின்றதுக்காக நான் ஒரு ஒரு கால்குலேஷன் ஒன்று சொல்லிடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸில் வந்து ஃபைனலாக நீங்கள் சேவிங்ஸ் பண்ணுற தொகை எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருபதாயிரம் நீங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ணுறீங்க மந்த்லி அப்படின்னு கண்டிப்பாக உங்களால் வந்து பதினாலு லட்சம் வந்து சேவிங்ஸ் பண்ண முடியும். இதே மாதம் பத்தாயிரம் சேவிங்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏழு லட்ச ரூபாய் சேவிங்ஸ் பண்ண முடியும். ஐயாயிரம் மந்த் ஆன் மந்த் சேவிங்ஸ் பண்ணுறதா இருந்தால் மூன்று லட்ச ரூபாய் வரைக்கும் சேவிங்ஸ் பண்ண முடியும். இது எப்படி நீங்கள் கேல்குலேஷனாக இதை சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்கலாம். நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஐம்பதாயிரம் சேலரி போட்டிருப்பேன், முப்பதாயிரம் சேலரி, இருபதாயிரம் சேலரி தான் போட்டிருப்பேன். அந்த சேலரிலேருந்து எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் வந்து எதில் இதில் பிரித்து போட்டிங்கன்னா என்னென்ன வரும்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். எல்லாத்தோடைய டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன். வந்து ஃபேமிலி பட்ஜெட்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட்டே இருக்குது. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கொடுத்தது தான் வந்து இப்போ நான் மொத்தமாக ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஃபைவ் சேலரின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்குறேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அது டீட்டெயிலாக புரியும். ஏன்னா வந்து ஃபிகர்ஸ் சொன்னீங்கன்னா இது வந்து அதிகம், இது வந்து கம்மின்னு சொல்கிறதுக்காக தான் நான் ஃபிகர்ஸே போடலை. உங்களுக்கு எந்த மெத்தடில் போடணும்னு நினச்சிங்கன்னா போடலாம். அது இல்லாமல் வந்து எனக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்டு தெரியாது, எனக்கு வந்து ஆன்லைன் ட்ரேடிங்லாம் தெரியாது. உங்களுக்கு ட்ரேடிங்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ட்ரேடிங்கில் சேவிங்ஸ் பண்ணுங்கள். நான் சொல்கிறதெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கீமு, அந்த வந்து நமக்கு தெரிஞ்ச ஸ்கீம்ஸ் மட்டும் தான் நான் சொல்கிறேன். கோல்டு, இந்த ஏலச்சீட்டு, இந்த போஸ்ட் ஆஃபீஸ் இதெல்லாம் சொல்கிறேன். உங்களுக்கு அதில் தான் விருப்பம் இல்லைன்னா உங்களுக்கு எந்த மெத்தடில் சேவிங்ஸ் பண்ண முடியுமோ சேவிங்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு எந்த மெத்தடுமே தெரியல, நான் இப்போ தான் சேவிங்ஸ் பண்ணுறவங்களுக்கு நான் சொன்ன மெத்தடே போங்க. ஏன்னா வந்து நமக்கு அசலுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்புமே வராமல் சேவிங்ஸும் வரும், அதில் ஒரு சின்னதாக வட்டியும் வரும். இப்படி வந்து நீங்கள் சேவிங்ஸ் பண்ணிங்கன்னா ஃபைவ் இயர்ஸில் வந்து ஒரு அமௌண்ட் கண்டிப்பாக உங்களால் பெரிய அமௌண்ட் வந்து சேவிங்ஸ் பண்ணி எடுக்க முடியும். இதை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுட்டு சேவிங்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் வந்து நம்ம பெரிய நிலைமைக்கு வரணும், நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணி கண்டிப்பாக வந்து உங்களாலேயும் வந்து டார்கெட் உங்கள் உங்களோட டார்கெட் வந்து அச்சீவ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.